வணக்கம். தமிழ்நாடு வேளாண் நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று சட்டசபையிலே தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில அவங்க அறிவித்த பல திட்டங்கள் ஏறக்குறைய எழுபது சதவிகிதம் மத்திய அரசினுடைய திட்டங்களை அப்படியே பிரதி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த திட்டங்கள், அவங்க அறிவிச்ச திட்டங்களுக்கு ஏறக்குறைய எண்பது சதவீதம் நிதியை மத்திய அரசே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு வேடிக்கையான விஷயம். இதுல எந்த ஒரு வெளிப்படையும் தன்மையும் இல்லாத ஒரு பட்ஜெட். இன்னைக்கு கர்நாடகா எடுத்துக்கங்க, முன்னாடி இருந்த பாஜக அரசு, உத்தரப்பிரதேச அரசெல்லாம் என்ன பண்றாங்க, கிசான் சம்மன் நிதி மத்திய அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஆண்டுக்கு. மாநில அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து பன்னெண்டாயிரம் கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தினாங்க, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சாங்க. ஆனா இதுல நம்முடைய தமிழக அரசு கொடுத்திருக்கிற அந்த இடைநிலை பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா மண்புழு, மண் பரிசோதனை இதெல்லாம் ஏற்கனவே இருக்கின்ற திட்டம். இந்த திட்டத்தை போய் மறுபடியும் அவங்க வந்து செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்த மண் பரிசோதனையெல்லாம் இஃப்கோ போன்ற கம்பெனிகள் டோட்டலா ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்கி அதை மீண்டும் அறிமுகப்படுத்தி அதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பல முக்கியமான திட்டங்கள்லாம் கிடப்பில் இருக்குது. பல இடங்கள்ல குளம் குட்டைகள் முறையாக தூர்வாரல. அவிநாசி கடவு திட்டம் இன்னைக்கு வரை கிடப்பில் கிடக்கிறது. பல்வேறு பிரச்சனைகள், நீராதார பிரச்சனைகள் பல இருந்தாலும் கூட இந்த அறிவிப்பு என்பது விவசாயிகளை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். இல்லை இன்னொரு பாத்தீங்க அப்படின்னா இந்த அறிவிச்ச திட்டங்கள்ல மண் வள அட்டை, வேளாண் காடுகள் திட்டம், இதெல்லாமே வந்து மத்திய அரசின் திட்டம். அதே மாதிரி முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் வந்து மத்திய அரசோட என்எம்எஸ்ஏ அப்படிங்கிற திட்டத்தோட பிரதி. அதே மாதிரி பண்ணைக்குட்டை திட்டம், சொட்டு நீர் திட்டம், வேளாண் உட்கட்டமைப்பு போன்றவை எல்லாமே மத்திய அரசினுடைய திட்டங்கள். மத்திய அரசோட உட்கட்டமைப்புக்கு ஏற்கனவே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கோடி ரூபாய் மத்திய அரசே ஒதுக்கி இருக்கிறது. அந்த திட்டத்தை மறுபடியும் இவங்க தாங்கள் செய்ய போவதாக அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த திட்டங்கள் எல்லாம் பாக்குறப்ப ஒரு விஷயம் தெளிவா தெரியும். ஒண்ணு, இந்த வேப்பங்கன்றுகள் தர்றது, அதே மாதிரி மண் பரிசோதனை செய்யறது, இந்த திட்டங்களால முறையான நிர்வாக மேலாண்மை நிச்சயமா இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு வரவு செலவு கணக்கில் வச்சுக்க முடியாது, ஆதாரங்கள் வச்சுக்க முடியாது. It means நீங்க முறைகேடு செய்வதற்கு மிக எளிமையாக வழிவகுக்கிறது. ஏற்கனவே பல திட்டங்கள் பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகளுக்கு தான் போயிட்டு இருக்கு, அல்லது திமுக திமுக நிர்வாகிகளால அது அங்க செயல்படுத்தப்பட்டு முறைகேடு நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த திட்டமும் இங்க அறிவிச்சிருக்க திட்டமும் அதான் நடக்க போகுது. இப்போ கடந்த முறை இதே மாதிரி நிதிநிலை அறிக்கை வெளியிட்டாங்க வேளாணுக்கு. என்ன செஞ்சிருக்காங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்கன்னா சௌரியமா இருக்கும். மொத்தத்துல இந்த பட்ஜெட் விவசாயிகளை ஏமாற்றுகிற, மொத்தமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றாத, எந்த எதிர்கால தொலைநோக்கு பார்வை இல்லாத பட்ஜெட். எந்த வகையிலும் இதனால் விவசாயிகளுக்கு பயனளிக்கப் போவதில்லை.